கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே லாலாபேட்டை, சிந்தலவாடி, மகிழிப்பட்டி, கிருஷ்ணராயபுரம், மகாதானபுரம், பொய்கைபுத்தூர், பிச்சம்பட்டி பகுதிகளில் நேற்று பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரமாக பெய்த கனமழையில் பொய்கைபுத்தூரை சேர்ந்த கோபால் என்ற விவசாயி ஒரு ஏக்கரில் வாழை மரங்கள் நட்டிருந்ததில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து அடியோடு சாய்ந்தது. அதேபோல் மகிழிப்பட்டி உடையாந்தோட்டத்தை சேர்ந்த செந்தில் என்ற விவசாயி இரண்டு ஏக்கர் வாழை பயிரிட்டு அறுவடைக்கு பத்து நாட்களே இருக்கும் நிலையில் சுமார் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் அடியோடு சாய்ந்தது. இதனால் அவருக்கு ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் நஷ்டமானது. இருவருக்கும் தலா ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை நஷ்டமானதால் விவசாயிகள் இருவரும் கவலை அடைந்தனர். மேலும் பல்வேறு விவசாயிகள் வாழை மரங்கள் ஐம்பது, நூறு என காற்றால் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து தமிழக அரசு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
மாவட்டம் கிருஷ்ணாபுரம் வட்டம். நான் பொய்ய கம்மனூர் கிராமம், பொய்யப்புத்தூர் கிராமம். நாங்கள் நாங்கள் இந்த விவசாயத்தை என்ன வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நான் ஒன்றரை ஏக்கர் போட்டிருக்கேங்க சார். இதை நம்பி தான் எங்கள் குடும்பம் பொழைக்குதுங்க சார். இதில் வந்து அரைக்காணியில் வந்து போச்சுங்க சார். ஒரு முந்நூறு இருக்கும், அதில் ஒரு இரநூறு இருக்குங்க சார். அந்த ஒரு ஏக்கரில் மொத்தம் ஐநூறு போச்சுங்க சார்.
என்ன ஆச்சு? எப்படி போச்சு?
காற்று சார், சூறாவளி காற்று. அந்த காற்று யாரும் தடுக்க முடியாது. சூறாவளி காற்று சார். நாங்கள் என்ன பண்ண முடியும்?
என்ன விவசாயம் பண்ணீங்க? என்ன எல்லாம் எப்படி உடஞ்சி போச்சா? எல்லாம் அடியோட விழுந்துருச்சா?
அடியோட முறிஞ்சும் போச்சு, அடியோடும் போச்சு.
ஆ, மரம் எல்லாம் ம- த- எல்லாம் இப்போ இன்னும் எத்தனை நாள் அறுவடை பண்ணுவீங்க?
இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஒரு- ஒரு மாதம் ஆகும் சார். இங்கே பாரு சார், எல்லாம் பிஞ்சா இருக்குது பாரு, கா பிஞ்சா. இன்னும் ஒரு மாதம் ஆகும் சார் ஊரை இருக்கிற.
இப்போ அதுக்குள்ளே இப்போ எல்லாமே உடஞ்சி போச்சு. இதுக்கு இனிமேட்டு ஒன்றுக்கு ஆகாதா?
அது ஒன்றும் ஆகாது சார். சார் முடிஞ்சு போகிறத ஒன்றும் செய்ய முடியாது சார். நிற்கிற விலையை ஏதோ காப்பாற்றினா ஏதோ கொஞ்சம் விற்கும், அது பட்டாது சார். நாங்கள்லாம் மருந்து தான் குடிக்கணும். எங்கள் அரசு உதவி.